சிரிக்க சிரிக்க என்னை சிறை எடுத்தாள், வண்ண மனதை கவர போற பிறப்பெடுத்தாள். இவள் வந்தது இங்குதானா, என் வாழ்வே வசந்தம் தானா, நீ வந்தது தெய்வம் தானா, இல்லை வாழ்வே வசந்தம் தானா, என்னை சிரிக்க சிரிக்க என்னை சிறை எடுத்தாள்.
மாமோய் சூப்பரா பாடுறீங்க மாமோய். நான் வேணா அந்த பாட்டு போட்டிலாம் வைக்கிறீங்களே சேர்த்து விடவா போறீங்களா?
மாமனுக்கு சினிமா பாட்டுல பாட தெரியாதுடா, உன்னை பத்தி வர்ணிச்சு பாடுறது மட்டும் தான்டா வரும்.
உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நான் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணி இருக்கணும் மாமோய்.
நீயாவது போன சென்மத்துலதான் புண்ணியம் பண்ணிருக்கணும், நான் இந்த சென்மத்திலே புண்ணியம் பண்ணி உன்னை வரமால பெற்றிருக்கேன்.
எத்தே உங்க மருமக சிரிக்கிறதா சிரிப்பை பாத்தீங்களா? ஏறடி, அது நமக்கு தேவையில்லாத வேலை. ஏத்த சிரிப்பை பாத்தீங்களான்னு தானே கேட்டேன். என்னமோ வீடு அதிர்ற மாதிரி இந்த இழுப்பு இழுக்கிறா. அவ வாயி அவ சிரிக்கிறாடி. ஏற்கனவே நேத்து சந்தையில சிரிக்கிற அடிக்கிற மாதிரி நடு வீட்டுக்கு முன்னாடி கிளி கிளின்னு கிழிச்சு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு செத்தீங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களாடி. வாயை மூடிட்டு வேலையை பாருடி. அவ காதுல இது விழுந்தா மறுபடியும் இங்க வந்து ஆட்டம் கட்டுவா. இதுல அந்த பையன் வேற ஏத்தி விட்டுக்கிட்டு அமைதியா இருக்கிறான். நான் சொல்றது எனக்கு தான் கேக்குறீங்க. குமாரே ஓடாதடா. எல்லாத்துலயும் மண்ணை பரப்பி விட்டு தான் போவாங்க போல இருக்குது. லீவ் விட்டாலே இதுக்கு சல்ல தாங்க முடியல சாமி. குமாரே, இதுல இவன் வேற அந்த தெருவுல இருந்து இங்க ஆட வரான்பா. இவன் வீட்டுல தேடுவாங்களா தேட மாட்டாங்களான்னு தெரியல.
பட்டுக்குட்டி, மாமனுக்கு பசிக்குதுடா, ஏதோ சமைக்கலாம்ல.
மாமோய் உடம்பெல்லாம் வலிக்குது மாமோய்.
அடிக்கிற வெயிலுக்கு பெட்டுலயே படுத்து கிடந்தீங்கன்னா அப்படிதான்டா இருக்கும். கொஞ்சம் கூட மாட குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சுன்னு வச்சுக்க, பட்டுன்னு பறந்து போயிட்டா எல்லா வழியும்.
அட போ மாமோய், சொகுசா இருந்தே பழகி போச்சா. நமக்கு இந்த வேலை வெட்டியெல்லாம் பார்க்கறதுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமோய்.
வேற என்னத்துக்குடா உனக்கு கஷ்டம் இருக்காது, எதுக்கு எடுத்தாலும் கஷ்டம் கஷ்டம்ன்றியடா.
அட போ மாமோய், அங்க இருக்கும்போது அண்ணி எல்லா வேலையும் செய்வாங்க, அம்மா எல்லா வேலையும் செய்யும். நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்.
அந்த வீட்டுல அவங்க செய்வாங்க, இந்த வீடு உன் வீடுடா, நீ தானடா செய்யணும்.
நீ இருக்க தானே, நீ செய்யி.
புருஷன் போய் சமயக்கட்டுல வேலை செஞ்சா அது எப்படா நல்லா வரும்?
அதெல்லாம் வரும் மாமோய். எல்லா ஹோட்டல்லையும் என்ன லேடிஸை சமைக்கிறாங்க, ஜென்ஸு தான் சமைக்கிறாங்க. என்ன ருசியா இருக்குது, போய் சம மாமோய்.
அது சரி, கடையில எதுவும் வாங்கிட்டு வரவா?
ஆ சரி மாமோய், அப்போ கடையில் ஏதாவது வாங்கிட்டு வா, பசிக்குது ரொம்ப.
ஏன்னா தங்கம், தலை தீபாவளி வேற, துணிமணி எல்லாம் எடுக்கணும், எதுவும் சொல்லாம இருக்கிற.
ஏன் மாமோய், ஏற்கனவே நாலு பவுனு என்னமோ தான் கிடக்குது. இதில் தலை தீபாவளிக்கு துணியெல்லாம் எடுத்தாகணுமா?
நம்ம கொண்டாடுற மாதிரி இந்த ஊர்ல எவனும் தலை தீபாவளி கொண்டாடக்கூடாது. நம்ம வெடிக்கிற வெடிய வெளிநாட்டுல இருந்து இறக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறவா?
அப்படியா?
ஏன்னா என் அன்னிக்கறி ஓமையில கொலை வெறியில கிடக்குறா. அவளுக்கு ஒசரமே தான்டா. நம்ம வீட்டுக்கு வெளிய பட்டாசு வைக்கிற வெடியில அவ மூஞ்சே கரகரகரன்னு ஆகணும். அந்த மாதிரி பட்டாசு இறக்கணும்டா. அப்படி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னமோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. தீபாவளிடா, தள்ள தீபாவளி நம்ம கொண்டாடுறத பத்தி இந்த ஊரே மூக்கு மேல வர வைக்கணும்.
அம்பிட்டு தானே மாமோய் செஞ்சிருவோம். என்ன பண்ணணும், ஏது எவ்வளவு செலவாகும்னு சொல்லு.
ஏடா உனக்கு இது தலை தீபாவளி, சேலை துணி எடுக்கணும், அதுக்கப்புறம் வீட்டுல படையல் போடணும், போதாத வரைக்கும் பட்டாசு வாங்கி வெடிக்கணும்டா. எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு வரும்டா.
ஒன்பதாயிரம் ரூபா ஆகுமா மாமோய்?
ஆமாடா பட்டுக்குட்டியே, சும்மாவா? அதுவும் தீபாவளி யாருக்கு? நம்ம ரெண்டு பேத்துக்கு தலை தீபாவளி.
ம், அப்படின்னா ஒரு பவுனை வித்துருவோமா?
இல்லடா பட்டுக்குட்டி, ஏற்கனவே ரொம்ப சிரமத்துல இருக்கோம். மறுபடியும் அதை வித்து அது சிரமம். எங்கிட்டாவது நான் போய் கடன் வாங்கிட்டு வரேன்.
வேணாம் மாமோய், கடன்லாம் ஒன்று வேணாம். நான் ஒரு பவுனை வித்துருவோம். அதுக்கப்புறம் தான் மூணு பவுன் இருக்குல்ல, அதை வச்சு ஓட்டிடுவோம்.
அப்புறம் இந்த பயலுக எல்லாம் ட்ரீட் வேற கேட்டிருக்காங்க தலை தீபாவளின்னு சொல்லி. அதை பத்தி இன்ன வரைக்கும் எதுவும் சொல்லாம இருக்க.
அவ்வளோதானே மாமோய், வச்சிருவோம். எவ்வளோ வேணும்?
எப்படி பார்த்தாலும் தீபாவளி நேரத்துல ட்ரீட்னா சும்மா சரவடியா இருக்கும்டா. ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்தை போட்டு இறக்கி எல்லாத்துக்கும் வாங்கி ஊத்துனோம்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் இந்த ஊர்ல உன் மாமனோட மரியாதை தான்டா.
ஓஹோ, அப்ப ரெண்டு பவுனா வித்துருவோமா மாமோய்?
ஆ சரிடா பட்டுக்குட்டி,
சரி மாமோய், அப்ப நகையை எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு வித்து தலை தீபாவளிக்கு தேவையான துணிமணியெல்லாம் வாங்கிடுவோம். அப்பதான் சீக்கிரம் தைக்க முடியும். அப்புறம் கடையிலே ஒரு புட்டிங்க போட்டு வந்துருவோம்.
சரிடா பட்டுக்குட்டி, கிளம்புடா போலாம்.
ஏமாடி இன்னைக்கு இது போதுமா, இதை மட்டும் சளிச்சு எடு, நாளைக்கு இது அரைச்சிக்கலாம். கையெல்லாம் வலிக்குது. சரி, அதான் தீபாவளிக்குன்னு ஒன்றரை வாரத்துக்கு மேலே கிடக்குல்ல, பொறுமையா அரைச்சிக்கலாம் விடுங்க. அரவிந்தே, ஏழை அரவிந்தே, அரவிந்தே, ஏலே அரவிந்தே, என்ன அமுதா? ஏக்கா, என் பையன் இங்க வந்தானே? இங்க தானே என் பையன் கூட சுத்திக்கிட்டு இருக்கான். வீட்ல பையனை காணோம்னு நானும் அங்க இங்கன்னு தேடிக்கிட்டு வாரேங்க. இந்த இவன் இங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கானே. ஏய் எரும மாடு, ஐயோ அம்மா, என்னடா ஓடுற? ஷப்பா, அம்மா நான் விளையாடணும்மா, இங்க தான் இருக்கேன். அடி வெளுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன், கம்முனு ஒழுங்கா வந்துரு. ஏன் பையனாலும் இருக்கட்டும் விடு. ஏக்கா, இந்த எரும மாடு வீட்ல இருக்கான்னு சொல்லி நானும் கதவை திறந்து போட்டுட்டு தோட்டத்துக்கு போயிட்டேன். இங்க வந்து பார்த்தா இவன் கதவெல்லாம் திறந்து போட்டுப்புட்டு இவன் பாட்டுக்கு இங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்கான். யாராவது வந்து எதையாவது எடுத்துட்டு போயிட்டா அப்புறம் என்ன பண்றது? அதான் இந்த எரும மாடை தூக்கிட்டு போலான்னு வந்தேன். எங்க இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கானுங்க, வேற எங்கிட்டு போறாங்க? கதவை பூட்டிவிட்டு வந்திருக்கலாம். ஆமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தீபாவளி வருதுல, முறுக்கு சுடணும், அதிரசம் சுடணும். மாவை இப்பயே தீட்டி வச்சாதான் அப்புறம் வேலையாகும், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் இப்ப இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரும் இந்த காலத்துல எல்லாம் அரிசியை குத்திக்கிட்டு கிடக்கறா? ஏதோ நெல் இருந்தா உமி எடுக்கிறதுக்கு குத்தலாம், இப்படி அரிசியை குத்திக்கிட்டு கிடக்குறீங்க. அதான் அரிசி மில்லு இப்பதான் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்களே நம்ம ஊருக்கிட்ட, அங்க கொடுத்தாதான் ஒரு நிமிஷத்தை தீட்டி கொடுத்துட்றாங்களே. நானே அங்கதான் கொடுத்துருக்கேன். அதுக்கே ஒரு நூறுரூவா இரநூறுவா கேட்டு போடுவானுங்களே. ஏக்கா அவ்வளோலாம் இல்லக்கா, கம்மியாதாக்கா நூறு இரநூறு எதுக்கு கேட்குறானுங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எம்பிட்டு தான் நம்மளும் வேலை செய்யுது. வீட்லேயும் வேலை செய்யணும், காட்டுலேயும் வேலை செய்யணும். இதெல்லாம் போய் நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அங்கே கொடுங்கக்கா, ஒரு நிமிஷத்தை தீட்டி கொடுத்துருவாங்க. சரி, அப்போ அவர் வந்ததுக்கப்புறம் நாளைக்கு இதெல்லாம் தீட்டியாச்சு, நாளைக்கு அவர்கிட்ட கொடுத்து தான் கொடுக்க சொல்லணும். சரி வாருங்க. ஆ சரி அமுதா, போயிட்டு வா. என்ன உமா, எப்படி இருக்க? ஆ எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். வீட்டில இருந்து நகை பணத்தெல்லாம் சுருட்டிக்கிட்டு வந்தா நல்லா தான் இருக்கலாம்.
என்னக்கா அன்னைக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தேன் என்னங்கிட்ட, நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா தான் இருந்துச்சு. கிட்ட கிளம்பியாச்சு போல.
தலை தீபாவளி இல்லக்கா, அதான் எங்க ரெண்டு பேத்துக்கும் துணிமணிலாம் எடுத்துட்டு பட்டாசு வாங்கிட்டு வரலாம்னு கிளம்பிட்டாங்க.
இதுங்க நடத்துற கல்யாணத்துக்கு தலை தீபாவளி ஒன்று தான் குறை. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
அதுவும் இல்லாம தலை தீபாவளி கொஞ்சம் சீரும் சிறப்பமா பண்ணணும்லக்கா. ஒரு எண்பதாயிரம் அறுபதாயிரம் செலவு கிடக்குக்கா.
ஆத்தி அம்புட்டு செலவா? ரெண்டு பேத்துக்கு அம்புட்டு என்ன செலவு பண்ண போறீங்க?
வெளிநாட்டுல இருந்து பட்டாசு இறக்க போறாங்க. அதுவும் இல்லாம ஒரு சில ஜென்மங்கள்லாம் ஓவரா வாழாட்டுந்தீங்க, அதுங்க வாயிலே பட்டீர்னு போடணும், அதுக்கோசரம் தாங்க.
என்னையே தான் சொல்றான் சந்தடி சாக்குல. சரி, மொத்தத்துல நல்லபடியா கொண்டாடுங்க, வாரேன்.
பட்டுக்குட்டியே, நம்ம வெடிக்கிற பட்டாசை பார்த்து மூஞ்சே பொசுங்கி போகணும்டா. அப்படி பட்டாசு தரம் தரமா ரக ரகமா இருக்கிறோம்டா.
ஆமா மாமோய், நம்மளை பார்த்து வயிறு எரிஞ்சு சாகட்டும். ம் நான் சாகிறேனா இல்லை கொண்டு வந்த நகைப்பணம்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாவறீங்களான்னு பார்க்கத்தானே போறேன். பார்த்துக்கிறேன் அப்போ.
பிஸ்ஸுலடா ஃபிஷ். பொரிச்சதெல்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. பொரிச்சது ஒன்று, குழம்புல ரெண்டு, சரியா? அப்போ சரி, அன்பு குட்டிக்கு மூணு. ம் யாருக்கு தெரியும் உங்கள் தாத்தா எந்த நேரத்தில் எப்படி மாறுவாருன்னு தெரியாது. இங்கே இருக்கிற வரைக்கும் இருப்போம், அவ்வளோதான். இங்கேருந்து அடிச்சு துரத்திட்டாங்கன்னா அப்புறம் வேற எங்கிட்டாவது போக வேண்டித்தான். எங்கிட்ட இருந்தாலும் அடி உத வாங்கிறது என்னமோ நான் தான்.
மா மா என்னம்மா உடம்பு சரியில்லையா? என்னம்மா என்ன ஆச்சு?
நான் என்னத்தான் ஆகணும், புள்ள புள்ளன்னு தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்ததுக்கு எல்லாரும் என் மூஞ்சில கறிய பூசுறாங்க, உதவி குறைக்க கழுவி கழுவி ஊத்துறாங்க.
என்னம்மா ஆச்சு, எதுனாலும் சொல்லுங்கம்மா.
என்னத்த சொல்ல சொல்றேன், அந்த சீமையிலே இல்லாத சிங்காரி அவ வீட்டுக்கு போனோடனே அவ ஆத்த கறிக்கிட்டு என்னத்த சொன்னான்னு தெரியல. அவ போன போட்டு என்ன அந்த கிளி கிழிக்கிறா.
மா என்னம்மா சொல்றீங்க? அவங்க எதுக்கு உங்களை சத்தம் போட்டாங்க?
ம் உன் மாமியார் காரி புள்ளைய கூட்டிட்டு வந்து இங்க விடுங்கன்னு தான் சொன்னேன். அதுக்கு போய் என்ன அந்த கிளி கிழிக்கிறா. புள்ளைய வாழ வைக்கணுன்ற என்ன இல்லையான்னு தான் கேட்டேன். உன் வீட்டுல எல்லாம் வாழ வைக்க முடியாது, நான் கொடுக்குற டைவர்ஸ் அப்படி இப்படின்னு பேசுறாப்பா. இதுக்கப்புறமும் நான் உசுரோட இருந்து என்ன பிரோசனம்? நான் உனக்காகத்தான் இந்த உசுரை கையில புடிச்சுக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமேட்டுக்கு எதுக்கு நான் வாழ்ந்துகிட்டு? பேசாட்டுக்கு என்னை எங்கிட்டாவது கூட்டிட்டு போய் விட்டுரு, இல்லையா நான் ஏதாவது செஞ்சுக்கிட்டு போய் சேர்ந்துடுறேன்.
அவங்க இந்த அளவுக்கு பேசுனாங்களா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? என் பையன் வாழ்க்கை முக்கியம், பிள்ளைய அனுப்பி விடுங்க அப்படின்னு தான்ப்பா சொன்னேன். அதுக்கு போய் அந்த பேச்ச பேசுறாப்பா.
அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா அவங்களுக்கு?
இப்படியாப்பட்ட பிள்ளைய பெத்து வைக்கும் போதே இவங்க இந்த ஆட்டம் ஆடுறாளுகளே. இன்னும் கொஞ்சம் நல்ல பிள்ளையெல்லாம் பெற்றிருந்தாங்க அவ்வளவுதான். ஊர் உலகத்துல எந்த வீட்டுலதான் சண்டை சச்சரவு இல்லாம இருக்குது? நீயே சொல்லு பாப்போம். ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னா அப்புறம் என்னத்துக்கு நாங்க இருக்கணும் இந்த வீட்டுல? நல்லது சொன்னாலும் பொல்லாப்பு, கெட்டது சொன்னாலும் பொல்லாப்பு. இனிமே நான் வாழ போறது இல்லையா? நான் எங்கிட்டாவது போறேன், நான் எங்கேயாவது போயிடுறேன். ஆனா நீ நல்லா இருக்கணும் சாமி, நீ நல்லா இருக்கணும்.
உனக்கு எந்த அளவுக்கு திமிரு இருக்கும்? இந்த வாரேன் இப்ப.
எப்பா நீ எதுவும் போன போட்டிக்கு சண்டை போடாத, அப்புறம் உன்னை ஏத்தி விட்டு குளிர் காயிருது நான் தானே சொல்லி அதுக்கும் சொல்லுவாங்க.
எவ்வளவுதான் செஞ்சாலும் நன்றின்றதே இல்ல இந்த குடும்பத்துக்கு மட்டும். ஏன் மாவி திட்டுறீங்களா? இப்ப இருக்கு.
தாத்தாவா எதுவும் இருக்கும், போய் ஃபோன் எடுத்துட்டு வா தங்கம், போ. ஏய் ஏய் பார்த்து போ, ஓடாத, எங்கிட்ட விழுந்துருவ.
திமிரு புடிச்ச கழுத போன் எடுக்கிறாளான்னு பாரு.
அம்மா கையெல்லாம் மீனா வேற இருக்கு. இங்க ஃபோனை என் காதுல வை. ஹலோ,
உன் குடும்பத்துக்கே என்ன எகத்தாலும் திமிரு இருந்தா என் அம்மாவையே ஏளனமா பேசுவ?
நீங்களா? ம், இன்ன வரைக்கும் அந்த வீட்டை விட்டு வந்து எத்தனை நாள் எத்தனை மணி நேரம் ஆகிப்போச்சு, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்கல. எங்கே இருக்கேன், என்ன ஆனேன், பிள்ளைய தூக்கிட்டு போனனேன்னு. ம், அவங்க ஆத்தாவை திட்டினோன்னே சண்டைக்கு வர்றதை பாத்தியா?
உன் குடும்பத்துக்கே ஆணவத்தினாலதான் நீ போய் வாழாம உட்காந்துருக்க. இதுக்கப்புறமும் நீ வாழுவன்ல நினைச்சு பார்க்காத. வாழா வெட்டிய காலம் முழுக்க நீ உன் வீட்லயே கிடக்க வேண்டிதான். உனக்கெல்லாம் இனிமே பாரபட்சமே கிடையாது.
ஆமாம், இப்போ நாங்கள் தான் உங்கள் வீட்டில் வந்து வாழணும் வாழணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வைங்க ஃபோனை.
எத்தனை நாளைக்கு நீ இப்படி திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்னு நானும் பாக்குறேன். கூடிய சீக்கிரத்துல உங்க அப்பா அடிச்சு துரத்துவாரு. அதுக்கப்புறம் நீ இங்க தானே வரணும். அன்னைக்கு இருக்குது உனக்கு.
இனிமேலாம் யார் வீட்லேயும் போய் கஷ்டப்பட்டு கஞ்சி குடிக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். போய் என் பிள்ளைய படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நானே பார்த்துக்கிறேன். எதுக்கு நான் ஒருத்தர்கிட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? வைங்க ஃபோனை.
அந்த அளவுக்கு ஆகி போச்சுல. நீ இனிமே இரு, காலம் முழுக்க கஷ்டப்பட்டுதான் கஞ்சி குடிக்க போற.
அன்புக்குட்டி, ஃபோனை எடுத்துகிட்டு போய் அந்த ரூமில் போட்டு சாத்தி வை. ஃபோனை அடிச்சிட்டே கிடக்கட்டும்.
என்னங்க பட்டறைக்கா?
ஆமா, அப்புறம் நேத்தும் போகல இன்னைக்கும் போகாம இருந்தா அப்புறம் எப்படி போனஸ் வரும்? அதான் கிளம்பிட்டேன்.
சரி, அப்ப நேரமா வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா ரேஷன் கடையில போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வாங்க. தீபாவளி நேரத்துல ஜாமானும் போட மாட்டாங்க, இப்பயே வாங்கி வச்சா தான் உண்டு. ஏதாவது பலகாரங்களான்னு செய்யறதுக்கு.
இதெல்லாம் நானே தான் பார்க்கணுமா? நீ எதுவும் பண்ணக்கூடாதா?
தார் வேற போடணும், தறியெல்லாம் தொடக்கணும் நாங்க, அப்புறம் சுண்ணாம்பெல்லாம் அடிக்கணும் நாங்க, வெளியே புல்லு வெட்ட சொல்லியிருக்காங்க. இதை பாப்பனா அதை பாப்பனா?
எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று சொல்லிடு.
உங்களுக்காக கொஞ்ச நேரம் தறி நிக்கும்ல, காப்பி குடிக்கிற நேரத்துல கொஞ்ச நேரம் போயிட்டு வாங்கி வச்சுட்டா என்ன, வரும்போது கூட நான் தூக்கிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, வாங்கிட்டு வாரேன்.
அப்புறம் பிள்ளையும் இருக்குது, ஏதாவது திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போங்க. ஏன்னா எதுவுமே இல்லைன்னா ஏங்கி போயிடுங்க. அங்கே இருக்கும்போது அந்த மாப்பிள்ளை நல்லா வாங்கி போடுவார்.
இருக்கிற காசெல்லாம் இப்படியே அழிச்சிருங்க.
ம் சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு வரேன்.
நான் இந்த அண்ணி வாரேன், நாங்கள் அவங்க கூட சேர்ந்து போய் நடந்து போயிடுறேன்.
ஆ சரி.
வீட்டுக்கு வேலை செய்யறதுனால இந்த ஆம்பளைங்களுக்கு எதுக்கு தான் இப்படி வலி வலிக்குதுன்னு தெரியல. எதுவும் வாங்கியும் போடுறது கிடையாது, எதை சொன்னாலும் கேட்கறது கிடையாது. ஆனால் வாய்க்கு ருசியாக சமைச்சு வேணா கொடுக்கணும்.
என்னம்மா வேலை கிளம்பியாச்சா?
ஆமாங்க, கிளம்பிட்டேன்.
என்ன நடந்தா?
ஆ ஆமாங்க.
நானும் வேற இப்போ கிளம்பணும். அந்த வழியில வரதா இருந்தா கூட கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிருவேன்.
சரி இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை தான். அண்ணி வராங்க, நடந்து போயிடுறோம். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனால் சலுப்பு தெரியாது.
தா நிரஞ்சன், ம் கூப்பிட்டா மூஞ்சா பார்த்து பேசு, போனை பார்த்து பேசாம. சொல்லுங்க. அம்மா நடந்து போறாங்களாம்மா, வண்டி எடுத்துட்டு போய் பட்டறையில கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா. நானே உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு இருக்கேன், சும்மா அங்க போய் இங்க போனா. ஆமா, வீட்டுல ஒரு வேலை வெட்டி பாக்குறதுல ஒன்னும் பாக்குறதுல எல்லா வழியும் வரும்.
சரி விடுங்க, நான் நடந்து போய்க்கிறேன். எதுக்கு இப்போ அவன்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
வீட்டுக்கு ஒரு கை வேலை வாங்கி செய்யறதுக்கு தான் பிள்ளைங்க, நம்மளே செஞ்சுக்கிறதுல எதுக்கு பிள்ளைங்க?
அவனும் செய்வான், அவன்கிட்ட பொறுமையா சொல்ற விதத்துல சொல்லணும். இப்படி திட்டுனா அவன் எப்படி செய்வான்?
என்னைக்குமே இவருக்கு என்னன்னா பிடிக்காது, மகாவை மட்டும் தானே பிடிக்கும்.
இங்க பாரு நிறைஞ்சா, என்ன பேசிக்கிட்டு இருக்க? அப்பா தானே பேசுறாரு.
இங்க பாரு, நாங்க இருக்கிற வரைக்கும் எங்க அருமை தெரியாது. நாங்க ரெண்டு பேரும் இல்லாத போதும் எங்க அருமை என்னன்னு உனக்கு தெரியும். அப்ப வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. அப்பாவும் அம்மாவும் இருக்கும்போது நமக்கு இவ்வளவு செஞ்சாங்களே வச்சாங்களேன்னு அப்ப தோணும். இத்தனை வயசாகி வேலைக்கு போகாம வீட்டுல உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கிற, இதுல நேரத்துக்கு நேரம் ரீசார்ஜ் போனு, இதெல்லாம் எந்த வீட்டுல நடக்குது? நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஒவ்வொரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எம்புட்டி கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அடி உத வாங்கி மிதி வாங்கி வீட்டுல எம்புட்டி கஷ்டப்பட்டோம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு சொகுசு, வெரைட்டி வெரைட்டியா சோறு. நாங்க பட்ட கஷ்டத்தை நீங்களாம் பட்டிருந்தீங்கன்னா தெரியும் உடம்பு வலி கிட்டம்பு வலின்னு.
ஐயே, இப்ப என்ன, நான் நடந்து போய்க்கிறேன், திட்டாதீங்க அவனை.
உன்னாலதான் அவன் கெட்டு போய்கிட்டு இருக்கான். நான் ஒரு நல்லது சொன்னா கூட அவன் காதுல வாங்குறானா? இவன்லாம் எப்படி உருப்பட போறான்னு தெரியல.
அதெல்லாம் அவன் உருப்பிடுவான். நீங்க வேற சும்மா அதை இதுன்னு சொல்லாதீங்க பிள்ளைங்கள. நான் தான் நடந்து போய்க்குவேன்ல.
நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். கடைசியில ஏதாவது பெரிய பிரச்சனையா இழுத்துட்டு வர போறான். அன்னைக்குதான் எல்லாத்துக்கும் தெரிய போகுது.
சரி சரி, திட்டாதீங்க. மகாவுக்கு போனை போட்டு சொல்லுவீங்களா இல்லையா?
என்னத்த சொல்லணும்?
என்னத்த சொல்லணுமா? தலை தீபாவளி வீட்டுக்கு வந்து அழைக்கிறதுக்கு கூப்பிடணும்ல போய், அதான் நாளைக்கு வாரேன்னு சொல்லுங்கன்னு சொன்னேன்ல.
அப்பா அதை மறந்தே போயிட்டேன் பாரு. சரி நான் ஃபோன் பண்ணி பிள்ளைக்கு பேசிக்கிறேன்.
ஃபோன் பண்ணி சொல்லிருங்கங்க. ஏற்கனவே தலை அடிக்க வந்து வீட்டுக்கு வந்து மரியாதையாக கூப்பிட்டா தான் அனுப்புவேன்னு சொன்னாங்க. இதுக்குன்னா ஏகப்பட்ட இது வைப்பாங்க. அதனால் நீங்கள் போயிட்டு வந்துருங்க.
சரி சரி நீ போயிட்டு வா.
ஆ சரிங்க. மணி வேற ஆயிப்போச்சு. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. அண்ணியே அண்ணியே, இந்த வாரங்க, நீ இந்த வாரம் இருங்க. வாங்க, மணி ஆயிப்போச்சு. பாத்து பாத்து.
ஏன் எங்கடி ஓடிட்டு இருக்க? வண்டி இது வந்துட்டு இருக்க போகுது.
என்னம்மா அங்கெல்லாம் பற்றமா சூடு வேற. அங்கெல்லாம் வந்து நீ இருக்க மாட்ட, இங்கேயே இரு அம்மா கூட. பற்ற சூடுடா. அதுவும் இல்லாம நம்ம சும்மா இருந்தா உன்னை கூட்டிட்டு போலாம். அங்க வேலை வேற செய்யணும்ல, அதனால தான் சொல்றேன் இரு.
என்னம்மா அப்பயே கிளம்புன, இன்னும் போகாம இருக்க?
அவங்க அத்தை வராங்கன்னாங்க, இன்னும் ஆளக்கண்ணா தான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ சரிம்மா.
மழை வேற இருக்குன்னு சொன்னாங்க. நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காத. பின்னாடி துணியெல்லாம் துவைச்சு போட்டிருக்கேன். மழை எது வரமா இருந்தா முன்னாடியே எடுத்து போட்டுரு, சரியா?
ஆ ஆ சரிம்மா.
அப்புறம் வீட்டில் புருஷன் இது எதுவும் ஃபோன் பண்ணாருன்னா பொறுமையா பேசு. வாழ் வாழ்னு எதுவும் கத்திக்கிட்டு இருக்காத. நீ போமா? ஆ போங்க. நீ இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஆட ஒன்றும் இல்லை, இந்த மகாவுக்கு இந்த தலை தீபாவளியில் அதான் போய் அழைச்சிட்டு வரணும், அதான் ஃபோன் பண்ணி சொல்லிருங்கன்னு அதான் சொல்லிட்டு பேசிட்டு மணி ஆகி போச்சு. சரி பிள்ளைய பார்த்துக்க, நீ பாட்டுக்கு இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருக்காம பிள்ளைய ஒழுங்கா பார்த்துக்க. பிள்ளைய இது அடிச்சுக்கிட்டு இருக்காத, நாங்கள் வந்துடுறோம் போயிட்டு.
ம் சரிம்மா.
அப்பா எதுவும் ரேஷன் கடைக்கு எதுவும் போயிட்டு வந்தாருன்னா அரிசி பருப்புலாம் கொடுப்பாரு, எல்லாத்தையும் எடுத்து டப்பால கொட்டி வச்சுட்டு போயிட்டு வரேன்.
ம் சரி.
சரி போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வாங்க அத்தை.
ஆ வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
சரி உள்ள வா போகலாம். அம்மாயி வரும்போது வாங்கிட்டு வருவாங்க வா.
எம்மாடி மகா போன் அடிச்சுக்கிட்டே கிடந்துச்சுமா. இந்தா. ஓ அப்படியே பாட்டி கொடுங்க. உன் அத்தைக்காரி எங்க மறுபடியும் போயிட்டாள் அங்க தூங்குறதுக்கு? எப்பயும் நடக்கிற ஒண்ணு தானே பாட்டி. அநியாயம் பண்றாளுகம்மா. வீட்டுல ஒரு வேலை வெட்டி பாருங்கடினா இங்க வலிக்குது அங்க வலிக்குதுன்றாளுக, அங்க போய் படுத்து தூங்குறாளுக. என்ன குடும்பம்னே தெரியலம்மா. அதுவும் நீ வரவும் தான் இப்ப ரொம்ப இதா பண்ணிக்கிட்டு தெரியற. எல்லாத்துக்கும் சேர்த்ததை கடவுள் வைப்பான் பாரு பெரிய ஆப்பா. விடுங்க பாட்டி, அவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் சொல்றேன், நீ உன் புருஷனை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தன போயிரு. அப்ப டங்கு வர அருக அருக வேலை செய்வாள, உன் புருஷனுக்கு ஆக்கி போடணும்னு சொல்லி செய்வாள. இப்ப நீ இருக்கவன்னா ஆட்டம் கட்டிக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறா, போட்டி போட்டுக்கிட்டு இங்கேயும் தூங்கி அங்கேயும் தூங்கி குடும்பத்தையே விடுவில்லாம ஆக்கிவிட்டா. விடுங்க பாட்டி, நான் பாரு லூசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கேன். போன பேசுமா, யாரோ போன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆ சரி பாட்டி, அப்பா தான் கூப்பிடுறாங்க. ஹலோ அப்பா.
என்னம்மா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற.
இல்லைப்பா வேலை கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதான் கழுவிட்டு இருக்கேன்.
சரிம்மா வேலை இருந்தா வேலையை பாரு, நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன்.
அதெல்லாம் எப்பயும் இருக்கிறது தான். சொல்லுங்கப்பா, எப்பா ஃபோன் பண்ணியிருக்கீங்க? எதுவும் முக்கியமான விஷயமாப்பா? அம்மா வேலைக்கு போயிட்டாங்களா? தம்பி என்ன பண்ணுறான்? சாப்பிட்டீங்களா?
உங்க அம்மா இப்பதாம்மா வேலைக்கு போனா, உன் தம்பியை தான் கூட்டிட்டு போய் விடுறானா, அதுக்கு வலிக்குது இதுக்கு வலிக்குதுன்ட்டு உக்காந்துருக்கிறேன். நீ இருந்தா கூட உங்க அம்மாவுக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கும். நீ இல்லைன்னு உங்க அம்மாவுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறதா இருக்குமா. சரிம்மா, இந்த தலை தீபாவளிக்கு குடும்பத்துல வந்து அழைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல,
அதான் சரி நாளைக்கு நான் வாரேன் அழைச்சிட்டு வர்றதுக்கு. நீ துணிமணியெல்லாம் எடுத்து வைமா, நான் வந்து அழைச்சிட்டு வந்துடுறேன்.
அப்படியாப்பா? சரிப்பா, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
அப்புறம் அன்னைக்கு ஏதோ முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னேன். நான் இந்த கௌசி பிரச்சனையில அதை பற்றி கேட்க மறந்துட்டேன். என்னம்மா என்னம்மா பிரச்சனை எதுவும்?
அப்பா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நாளைக்கு எத்தனை மணிக்குப்பா கிளம்புறீங்க?
ஆ நாளைக்கு காலையில் இங்கே நாலு மணி அஞ்சு மணிக்கு கிளம்புவோம்மா. அப்போ தான் உன்னை எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வர முடியும். அப்புறமேட்டு கடைக்கெல்லாம் போகணும், எல்லாம் வாங்கணும் வைக்கணும். அதனால நேரமாக வந்துடுவோம். சரியாம்மா?
ம் சரிங்கப்பா.
சரிம்மா, அப்போ வீட்டில் எல்லாத்திட்டையும் சொல்லிடு, நான் வந்துடுறேன்.
ம் சரிங்கப்பா. ஆ வைக்கிறேன். அப்பாவை நினச்சாலும் கஷ்டமாக இருக்குது. நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சதுன்னா அப்பா தாங்க மாட்டார். அதனால தான் எல்லாத்தையும் மறைக்கிறதா இருக்குது. எம்மாடியே. ஆ பாட்டி சொல்லுங்க. யாரும்மா ஃபோனில்? அப்பா தான் பாட்டி. அப்படியா, சரி சரி. என்ன சொன்னா அப்படி? நல்லா இருக்காங்களாமா? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க பாட்டி. தலை தீபாவளி வருதுல, அதான் நாளைக்கு அழைச்சிட்டு போலான்னு வராங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. போயிட்டு வாமா. இங்க இருந்தாலும் இவளுக்கு உயிர் எடுத்துருவாளுங்க, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யு. போய் அம்மா வீட்டில் நிம்மதியாக இருந்துட்டு வா. ஏன்னா இந்த மாதிரி நல்லது கெட்டதுனா தான் நம்ம போய் அப்பா அம்மா வீட்டில் இருக்க முடியும். மற்ற நேரத்துல எல்லாம் அனுப்ப மாட்டாங்க. ஆனால் பாரு, இவங்க புள்ள மட்டும் இங்கே வந்து காலம் முழுக்க இருந்தாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க வீட்டு மருமக அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போகக்கூடாது. என்ன ஒரு நியாயம்? நீ போயிட்டு வா, சரியா? ஆ சரி பாட்டி. சரிம்மா, வேற சார் கழுவி வை, நான் தான் வீட்டெல்லாம் கூட்டி விடுறேன். ஆ நான் அந்த வீடெல்லாம் கூட்டிட்டேன் பாட்டி. சரி, அந்த துணியெல்லாம் காமிச்சல அதெல்லாம் மடிச்சு வைக்கிறேன், நீ பாரு. ம் சரிங்க பாட்டி. அப்பா வரும்போது எப்படியாவது கிளம்பி போயிடணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி, நாளைக்கு பள்ளிக்கூடம் தானே, போய் புக்கை எடுத்து படி. சும்மா போன் பார்த்துக்கிட்டு இருந்தா அடிச்சு என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ரெண்டு பேரும் படிக்கலன்னா ஒன்ன படிக்க சொல்றான், போய் படின்னு.
கொஞ்ச நேரம் மட்டும் பண் பாக்குறேன்பா, அப்புறமேட்டுக்கு நான் போய் படிக்கிறேன்பா.
அப்படின்னா வா மூடிட்டு பார்க்கணும், சும்மா நொய்யு நொய்யுன்னு இருக்க கூடாது.
சரிப்பா, கோவப்படாதீங்கப்பா.
முதல்ல கொணட்டாம பேசு, முதல்ல கொணட்டிக்கிட்டு இருப்ப. இந்தா பாத்திரத்தையே தேய்ச்சிக்கிட்டு இருக்காத, வரச ராத்திரிக்கு போய் சாமா பசிக்குது.
நான் என்ன சும்மாவா இருக்கேன்? எனக்கு என்ன பத்து கையா இருக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறதுக்கு? பார்த்தா ஒவ்வொன்றா தானே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இருக்காது.
அப்பா, தீபாவளி வரப்போது இல்லப்பா, ஒரு வாரம் தான் இருக்கு. துணி எடுக்கணும். எனக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு துணி வேணும்ப்பா.
எத்தனை ரூபாய்க்கு வேணும்?
மூணாயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான்ப்பா. அதிகமெல்லாம் கேட்கல. என் ஃப்ரெண்டுங்களும் நாலாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய்க்குலாம் எடுத்திருக்காங்கப்பா. சூப்பர் சூப்பரா எடுத்திருக்காங்கப்பா. அதுங்க முன்னாடிலாம் சூப்பரா எடுக்கணும். ஆனா நீங்க காசு தர மாட்டீங்க. அத்தாப்பா மூணாயிரம் ரூபாய்க்கு கேட்கறேன். எடுத்து கொடுத்துட்டு தான் மறுவேலை பாப்பாரு உங்க அப்பன். கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல நூறு ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தது தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நான் மாட்டுக்கு பாலை கறந்து ஊற்றி அதில் இவருக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு பொழப்பு.
இவரு துணி எடுக்கிறது கிணி எடுக்கிறதெல்லாம் உங்க மாமன் கிட்ட கேட்கணும். அதை விட்டுவிட்டு ஏன்ட்ட கேட்கக்கூடாது, சரியா?
எப்பா என்னப்பா எப்ப பார்த்தாலும் அங்கேயே கேட்க சொல்றீங்க? நீங்க எடுத்து கொடுங்கப்பா.
அப்பா வேலைக்கு போறதில்லன்னு தெரியும்ல.
அப்ப வேலைக்கு போய் எடுத்து கொடுங்கப்பா.
டே, என்ன?
இல்லைங்க, கொசு கண்ணுக்கிட்டே வருது அதான்.
கண்ணுக்கிட்டே வருதா? நான் கண்ணத்துக்கிட்டே வர வைப்பேன், பாக்குறியா?
எப்ப என்னப்பா எடுத்து கொடுக்குறீங்களா இல்லையாப்பா?
இங்க பாரு, அதெல்லாம் உன் மாமி கிட்ட கேட்கணும், என் கிட்ட கேட்க கூடாது, சரியா?
சரிப்பா, அப்ப போன் பண்ணி கொடுங்க.
போன்ல பண்ண வேணாம். இன்னைக்கு சாயங்காலம் அப்ப உங்க மாமா வீட்டுக்கு போயிருவோமா? என்ன தீபாவளிக்கு போய் துணி எடுத்துட்டு அப்படியே வந்துருவா, என்ன சொல்ற? இல்லைன்னா இங்க என்ன பெருசா வேலை இருக்கு, மாட்டை வேணா இழுத்து கட்டிக்கிட்டு போயிருவாங்க. ஆ?
அந்த வீட்டுக்கு நான் இனி வர போறது இல்ல.
ஏன் வர போறது இல்ல?
அந்த சிறுக்கி என்னை என்ன பேச்சு பேசி விட்டா தெரியுமா?
எந்த சிரிக்கி?
அதான் என் தம்பி பொண்டாட்டி.
ஏன் என் தங்கச்சிக்கு என்ன குறை?
ஆமா, நீங்க தான் உங்க தொங்கச்சி எல்லாம் பெருமைக்கு பேசணும். வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சோண்டு சோறு இருந்தா இல்ல குழம்பு எதுவும் இருந்தா அந்த டிப்பன்ல எடுத்து வைமா என்னத்துக்கு கொண்டு போன டிப்பனா கொண்டு வாங்க அப்படின்றா.
சரியா தானே சொல்லியிருக்கா? கொண்டு போனதை கொண்டு போய் கொடுத்தா தானே கொடுப்பாங்க. வீட்லயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி தருவாங்க?
கேளுங்க, எங்க அப்பா வீட்டு பொருள், நான் என்ன அவன் வீட்டு பொருளை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன்? எங்க அப்பா வீட்டு பொருள் எனக்கு தானே சொந்தம். இங்க இருக்கிறதுல என்ன தப்பு?
அப்படின்னா நீ எதையும் கேட்டுக்க கூடாது. இருந்தா தானே கொடுப்பாங்க, இல்லாத எப்படி கொடுப்பாங்க?
இல்லங்க, அந்த சிரிக்கி கிட்ட அன்னைக்கு ஒரு இருநூறு ரூபா பெட்ரோலுக்கு வாங்கிட்டேன். முதல்ல அவன் மூஞ்சில தூக்கி வீசணும், அதுக்கப்புறம் நான் அங்க வேணா வரேன். அது வரைக்கும் நான் வர மாட்டேன் அங்க.
அப்ப தீபாவளிக்கு துணி எவன் எடுத்து கொடுப்பான்?
ஆ, மாட்டுப்பால் ஊத்துற காசுல நான் எடுத்துக்கிறேன்.
இங்க லோன் கட்டணும், மறந்துட்டியா?
ம்.
மாட்டுக்கு லோன் கட்டணும், போதாத குறைக்கு வாங்கி வச்சிருக்க இடத்துல எல்லாம் கடன் அடைக்கணும். மாட்டு காசெல்லாம் எடுக்கணும்ன்றது நினப்ப இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இப்பயே குழி தோண்டி புதைச்சிரு. முதல்ல எல்லாம் கிளம்புங்க, தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அங்க போனோம்னா தான் துணிமணி எடுக்கிறதுக்கு அப்படியே அங்க இருந்து தீபாவளி முடிச்சுட்டு வரதுக்கு சரியா இருக்கும்.
ஓசிலேயே மங்களம் பாடணும்.
யாரு பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து வை, வேலை சா கிளம்புறதுக்கு.
ம் சரி.
கோவத்தெல்லாம் பார்த்தா மனுஷன் வாழ முடியாது. மானரசத்தெல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் இருக்கணும்.
ம் இருக்கேன்.